விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே வருக.
கண்ணின் மஞ்சள் நிறம் காமாலை நோயாளிக்கு ஏன் வருகின்றது? நாம் சில நேரங்களில் மற்றவர்களை பார்க்கும்போது ஒருவரது கண்கள் பச்சை மஞ்சள் நிறமாக மாறி இருப்பதை காண்கின்றோம். அந்த நேரத்தில் ஒருவர் சொல்வது, இவருக்கு காமாலை இருக்கலாம். அப்படி என்றால் கண்ணின் வெள்ளை பகுதி ஏன் மஞ்சள் நிறமாக மாறுகின்றது? அது சரியான அறிகுறியா? அது உடல் எந்த உறுப்புடன் தொடர்பு உடையது? இந்த கேள்விகளுக்கான அறிவியல் விளக்கத்தை இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கலாம். காமாலை என்றால் என்ன? காமாலை என்பது ஒரு நோயல்ல, ஒரு நோய்க்கான அறிகுறி. இது கல்லீரல் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டு இருப்பதை காட்டும். முக்கியமாக பிலிருபின் எனப்படும் ஒரு மூலக்கூறு, இது நம் உடலில் அதிகமாக சேரும்போதுதான் கண்ணின் வெள்ளை பகுதி மஞ்சளாக மாறுகின்றது. பிலிருபின் உருவாகும் விதம்: நம் உடலில் உள்ள சிவப்பு இரத்த அணுக்கள் சுமார் நூற்றி இருபது நாட்களுக்கு ஒரு முறை திறன் இழப்பதால் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. அந்த செல்களை உடைக்கும் போது ஹீமோகுளோபின் என்பது பிலிருபின் என்ற மஞ்சள் நிற நச்சுப் பொருளாக மாறுகின்றது. சாதாரணமாக பிலிருபின் நம் கல்லீரலின் மூலம் சுத்தமாக்கப்பட்டு பிறகு பைல், அதாவது பசை வடிவில் சுரப்பிக்குள் சென்று அந்த பசை குடல்களில் ஊறி வெளியேற்றப்படும். ஆனால் எப்போது பிரச்சனை உருவாகின்றது? கல்லீரல் சேதமடைந்தால் அல்லது பிலிருபின் அளவு அதிகமாகும் போது அல்லது பைல் பசை வெளிவர வழி தடுக்கப்படுமேயானால் அந்த பிலிருபின் இரத்தத்தில் சேர்கின்றது. அதனால் அது கண்ணின் வெள்ளை பகுதியில் தேங்கி அந்த பகுதி மஞ்சளாக மாறுகின்றது. அதேபோல் சருமம் மற்றும் நகம் கூட மஞ்சளாக மாறக்கூடும். இதன் காரணங்கள் என்ன? வைரஸ் தாக்கம், ஹெப்பாடைட்டிஸ் ஏ, பி, சி, அதிக மது பழக்கம், கல்லீரல் புற்றுநோய், பித்த குழாய்களில் கற்கள் அடைப்பு அல்லது கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிற நோய்கள்.
கண்ணின் நிறம் மஞ்சள் என்பது எதை குறிக்கின்றது? கண்ணின் மஞ்சள் நிறம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை. சில நேரங்களில் அது குறைந்த அளவு சிகிச்சையும் மற்ற நேரங்களில் அவசரமான சிகிச்சையும் தேவைப்படுகின்றது. அதனால்தான் கண் மஞ்சளாக மாறினால் உடனடியாக மருத்துவ பரிசோதனையை நாட வேண்டும். நிறைவாக, கண்ணின் வெள்ளை பகுதி மஞ்சளாக மாறுவது நம் உடலில் உள்ள கல்லீரல் செயல்பாடு குன்றியுள்ளது என்பதை காட்டுகின்றது. இது ஒரு இயல்பான எச்சரிக்கை. நம் உடல் சொல்லும் அற்புதமான அறிகுறி மெசேஜ். இதை புறக்கணிக்காமல் மருத்துவரை அணுகி உடனடியாக சிகிச்சை எடுத்தால் பல நோய்களை தடுத்து நாம் நலம் பெறலாம்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.